அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தும்பைப்பூ. இந்த தும்பைப்பூ வந்து மழைக்காலங்களில் அதிகமாக வந்து கிராமப்புறங்களில் காணப்படும், ரோட்டோர பகுதியிலும் காணப்படும். இது வந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு பூவு. இது வந்து சிவனுக்கு மிகவும் பிடித்தமான பூவு. அதனால் இதில் வந்து பரிகாரங்கள் நிறையா இருக்கிறது. முதல் பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து துன்பங்கள் அதிகமாக காணப்பட்டுச்சுன்னா, நீங்கள் துன்பத்தில் அதிகமாக இருந்தீங்கன்னா இந்த துன்பை செடியை வேருடன் பிடுங்கி அதை ஓடும் ஆற்றிலோ ஏரியிலோ இந்த மாதிரி நீங்கள் ஓடுற தண்ணியில் வந்து அது வேருடன் உங்கள் ஏஜுக்கு தக்கன எப்படி சொல்கிறதுனா ஒரு 30 வயசு 40 வயசு இந்த மாதிரி ஏஜ் இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து சின்ன செடி பெரிய செடின்னு பார்த்து நீங்கள் வேருடன் பிடுங்கி அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா உங்கள் துன்பம் வந்து ஆத்தோட போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி வேருடன் பிடுங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா ஒரு தும்பை செடியை பார்த்துட்டு அது மேலே நீங்கள் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி நீங்கள் வந்து அது வந்து வழிபாடு செய்தீங்கன்னால் கூட உங்களோட துன்பங்கள் வந்து படிப்படியாக குறைந்துடும். மூன்றாவது பரிகாரம் என்னென்னா, நீங்கள் வந்து உச்சி வேளையில் தும்பை பூவை பறித்து அதை கொண்டு சிவன் கோயிலுக்கு கொண்டு சென்று சிவன் தலையில் வந்து தும்பை பூவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவனோட அருளால் உங்கள் துன்பங்கள் அனைத்துமே குறைந்து போகும். அதனால் இவ்வாறு நீங்கள் தும்பை செடியை எங்கு கண்டாலும் சரி, அது வந்து நிறைய அதிசக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்பேறிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி படிப்படியாக குறைந்துவிடும். இந்த பூவை பறித்து பிரதோஷ தினத்தை அன்று சிவபெருமானுக்கு நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்தை அன்றும் சிவபெருமானுக்கு கொண்டு சென்றீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் சிவபெருமான்கிட்ட அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் தும்பப்பூவை பறித்து பிரதோஷ தினத்தன்று சிவனுக்கு நீங்கள் கொண்டு போய் அவர் தலை உச்சியில் வந்து நீங்கள் இந்த பூவை வச்சு பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியம் வந்து அனைத்தும் நிறைவேறும். சரிங்களா? இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த தும்பப்பூவை எங்கே பார்த்தாலும் இந்த டைம் வந்து எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போது தான் பட்டாம்பூச்சி அதிகமாக பார்க்கலாம். இந்த டைமில் தான், இந்த மழை காலத்தில் தான் இந்த தும்பப்பூவிலேருந்து தேன் எடுக்கிறதுக்காண்டி பட்டாம்பூச்சிகள் அதிகமாக தெரியும். சரிங்களா? நீங்கள் அதனால் எங்கே பார்த்தாலும் சரி, ரோட்டோர பகுதியில் வந்து அதிகமாக காணப்படும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி இந்த தும்பப்பூவை பறித்து நீங்கள் வந்து சிவனுக்கு சாத்தி பாருங்கள். உங்களோட வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். அப்படி வெண்ணிறத்தில் இருக்கும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே பூ அவ்வளோ அழகாக இருக்கும். நான் சொன்ன பரிகாரங்கள் அனைத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களோட துன்பங்கள் அனைத்தும் அந்த சிவபெருமான் குறைத்து கொண்டே போவார், அடியோடு குறைத்து விடுவார். சரியா? நீங்கள் கவலைப்படாமல் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிவபெருமானுக்கு மலர்கள் சூட்டி சிவபெருமானே வழிபடுங்க. நான் சொன்ன பரிகாரத்தை கட்டாயம் நீங்கள் செய்து பாருங்கள்.